மணி சுமார் 6:30 இருக்கும். இந்த பயணம் எப்படி இருக்கும்னு எனக்கு சுத்தமாக தெரியல. ஓ, அது அங்கே தான் இருக்கு. அடிச்சிருச்சு. Come on come on. ஏதோ ஒன்று வருது. அடிச்சிருச்சு. நான் பொறுமையாக இழுக்கிறேன். அங்கே நிறைய மீன் இருக்குன்னு எனக்கு நல்லா தெரியுது. என்ன நடக்குதுன்னு எனக்கு சுத்தமா தெரியல. நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன். மணி சுமார் 6:30 இருக்கும். ரொம்ப அளவுக்கு அதிகமாக குளிருது. தண்ணியில் இறங்கணும்னு நினச்சா என்னுடைய உடல் உறைஞ்சி போயிடும். நான் அந்த தப்பை பண்ண மாட்டேன்னு நினைக்கிறேன். அதனால நான் கரையிலிருந்து தான் மீன் பிடிக்க போகிறேன். இந்த பயணம் எப்படி இருக்கும்னு எனக்கு சுத்தமாக தெரியல. மழை பெஞ்சு தண்ணி ஏறி இருக்கிறது நமக்கு நல்லா தெரியுது. இப்போ ரொம்ப அளவுக்கு அதிகமான தண்ணி ஏறி இருக்கு. எப்போவுமே இந்த மாதிரி செடி ஓரத்தில் தான் இந்த விரால் மீன் பதுங்கி இருக்கும். அந்த இடத்துல நான் முயற்சி பண்ணி பார்க்குறேன். அதை வெளியே கொண்டு வரது தான் நம்மளுடைய ஒரே வேலை. ஓ, அங்க ஒரு மீன் அடிச்சிருக்கு. அப்ப எனக்கு கண்டிப்பா நிச்சயமா கிடைச்சிரும்னு நான் நம்புறேன். போட்ட உடனே தவளி அது பதம் பார்த்துருக்கு. இன்னொரு வாட்டி நான் முயற்சி பண்றேன். எப்பவுமே மீன்கள் இருக்கும் திசையை நோக்கி நம்ம திருப்பி அதோடைய இரையை தூக்கி போடணும். மீனுக்கு தெரியாம நம்ம ஒளிஞ்சி இருந்தாதான் அது வந்து திருப்பி பிடிக்கும். ரொம்ப குளிருது. நான் போட்டிருக்கேன், பொறுமையாக ரிட்ரீவ் பண்ணுறேன். திருப்பி அடிச்சிருக்கேன். திருப்பி வந்து அடிச்சது. ஆனால் அது பிடிக்கல. ஏன்னு எனக்கு தெரியல. பரவாயில்ல, நான் மீண்டும் முயற்சி பண்ணுறேன். இந்த வாட்டி நான் ரொம்ப பொறுமையாக இழுக்கிறேன். ரொம்ப பொறுமையாக நான் ரெட்ரீவ் பண்ணுறேன். அந்த மீன் அங்கே இருந்தால் வந்திருக்கும். எனக்கு என்னமோ அது அங்கேருந்து போயிருக்கும்னு நினைக்கிறேன். ஒருவேளை அந்த மீன் பயந்துருக்கலாம், தெரியல. பார்ப்போம்.
சத்தம் கேட்ட மாதிரி இருந்துச்சு. மீன் அடிச்சிருக்கோம்னு நினைக்கிறேன். ஏன்னா மீன் அடிக்கும் போது நம்ம அங்கே போட்டால் கண்டிப்பாக மாட்டோம். ஒரு மீனை நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா 100 தடவை கூட நீங்கள் கிராஸ் பண்ணலாம். அது திருப்பி எடுக்க வாய்ப்பு அதிகமாக இருக்கு. அது நிச்சயமாக போயிடுச்சுன்னு நான் சொல்லுவேன். இல்லை, அது அங்கே தான் இருக்கு. அது எனக்கான மீனுன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. ஏன்னா பொதுவாக மீன்கள் எப்போவுமே அது இரைய விட்டு கொடுத்ததா சரித்திரமே இல்லை. அடிச்சிருச்சு. அது சரியா பிடிக்கல. இந்த வாட்டியும் அது என்னை ஏமாத்திடுச்சு. இந்த வாட்டி மிஸ் ஆகாதுன்னு நான் நினைக்கிறேன். கரெக்டாக தான் தூக்கி வீசியிருக்கேன். கமான் கமான், மாட்டிக்க மாட்டிக்க. அது அங்கதான் இருக்கு. ஆனா என்னுடைய தவளி அதுக்கு பிடிக்கலன்னு நினைக்கிறேன். அதுக்கான உணவு இது ரொம்ப பெருசா இருக்கும்னு நினைக்கிறேன். மீன்களுடைய உருவத்துக்கு ஏத்த மாதிரி தான் அதனுடைய வாய்களும் அமைந்திருக்கும். அதனால தான் அது பிடிக்கல. ஏதோ ஒண்ணு வருது, அடிச்சிருச்சு. இப்போவும் அது தொட்டு பார்க்குது. என்னுடைய பொறுமையை அது ரொம்ப சோதிக்குது. நான் ரொம்ப பொறுமைசாலியெல்லாம் கிடையாது. ஓரளவுக்கு மேலே எனக்கு ரொம்ப கோவம் வரும். நான் அதை என்னுடைய தவளையை மாத்திட்டேன். ரொம்ப குட்டியான தவளையை போட்டிருக்கேன். ஏன்னா மீன்கள் எப்பவுமே அது பெரிய மீனாக இருந்தால் எவ்வளோ பெரிய இரையா இருந்தாலும் தாக்க தயங்காது. ஒருவேளை சின்ன மீனாக இருந்தால் அதுக்கேற்ற தவளையை தான் நம்ம போடணும். சின்ன மீனாக இருந்தால் பெரிய இரைய முழுங்காது.
பிடிக்கவே மாட்டேங்குது. என்ன நடக்குது இங்க? மீன் அங்க ஒரே கூட்டமா இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா சின்னது பெருசு நிறைய இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி அசம்பாவங்கள் ஏற்படுது. நான் பொறுமையா இழுக்கிறேன். இந்த வாட்டி சரியான அடி பட்டுன்னு கேட்டுச்சு. அந்த சத்தம் இனிமையா இருந்தாலும் அது மாட்டலைன்னு எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு. ஆனாலும் என் முயற்சி 100 தடவைக்கு மேல நான் தொடர்ந்துகிட்டே இருப்பேன். நீ மாட்டுற வரலும் நான் உன்னை விட மாட்டேன். அங்க நிறைய மீன் இருக்குன்னு எனக்கு நல்லா தெரியுது. ஏன்னா ஒரு மீனா இருந்தா இந்நேரம் பயந்து போயிருக்கும். இத்தனை தடவை என்னுடைய தவளி அது தொட்டு இருக்காது. இந்த வாட்டி மாட்டிக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருச்சு, மாட்டிக்கிச்சு, மாட்டிக்கிச்சு. யாருக்கிட்ட நீ எத்தனை தடவை என்னை ஏமாத்தினாலும் ஒரு தடவை நீ மாட்டிப்ப, அது எனக்கு நல்லா தெரியும். தெரிஞ்சுதான் நான் அங்கேயே வீசினேன். என்னுடைய முயற்சிக்கு கிடைச்ச ஒரு வெற்றி தான் இது. அந்த மீனை நம்ம ஏமாத்திட்டோம்னு நினைக்கும் போது நமக்கு ஒரு சந்தோஷமா இருக்கு. எத்தனை தடவை உன்னை பிடிச்சிட்டேன், உன்னுடைய கூட்டாளியும் அங்கதான் இருப்பாங்க, அவங்களையும் நான் பிடிச்சிருவேன்னு நினைக்கிறேன். ரொம்ப நல்லா இருக்கு இந்த மீன். இந்த விளையாட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆனாலும் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணது ரொம்ப பெருசு, ஆனா இது சின்னதா இருக்கு. பரவாயில்ல. நிறைய கூட்டமான மீன்கள் அங்க இருக்குன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. இன்னும் அங்க எத்தனை மீன் இருக்குன்னு நான் கண்டுபிடிக்கணும். இன்னும் அது என்னுடைய தவளைய பதம் பார்க்க ஆரம்பிக்கலையா? ஏன்னா கூட்டாளி ஒருத்தன் மாட்டின உடனே மற்ற மீனுக்கு பயத்தை உண்டாக்கும் இல்லையா? ஆனா இந்த தடவை எதுவும் தெரியல. நான் மீண்டும் மீண்டும் முயற்சி பண்ணிட்டே இருக்கேன். என்ன நடக்குதுன்னு எனக்கு சுத்தமா தெரியல. நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன். நான் இப்பதான் பார்த்தேன், அங்க நிறைய குட்டி மீன்கள் இருக்கு. நான் இவ்வளவு நேரம் பிடிச்சது ஒரு தாய் மீனுன்னு இப்பதான் தெரியுது. உண்மையிலேயே எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு.
நான் இவ்வளோ நேரம் சண்டை போட்டுட்டு இருந்ததும் ஒரு தாய் மீனுக்கிட்ட தான். நான் ரொம்ப வருத்தப்படுறேன். நான் திருப்பி இந்த மீனை தண்ணியில விட தான் போறேன். அந்த குட்டிகள் தாய் இல்லாம வாழ்றது ரொம்ப கஷ்டம். என்ன மன்னிச்சிடு. சண்டை போட்டது என்னுடைய தவளைக்காக இல்லைன்னு நான் இப்போ புரிஞ்சுக்கிட்டேன். அதோடைய குஞ்சுகளுக்காக தான் இவ்வளவு நேரம் போராடி இருக்கு. அது நான் உணர்ந்துட்டேன். இதுக்கப்புறம் நான் இந்த தப்பை கனவுல கூட பண்ண மாட்டேன்னு உறுதியா சொல்லுவேன். இந்த மீன் எனக்கு ஒரு பாடத்தை கற்பிச்சுது. அதே மாதிரி தான் நானும் அந்த மீனுக்கு ஒரு பாடத்தை காட்டியிருக்கேன். இதே போல ஒரு நிகழ்வு நடந்தா அந்த மீன் எந்த அளவுக்கு ஜாக்கிரதையா இருக்கும்னு இப்ப நடந்த ஒரு சூழல்ல தெரிஞ்சிருக்கும்னு நான் நம்புறேன். விடுவிக்கிறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஆனா மனசளவுல சொல்லணும்னா அது உண்மை கிடையாது. எனக்கு இது வருத்தமான ஒரு நினைவு தான்.